வணக்கம். விஏ பிஸ்னஸ் சேனல் நேயர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய ராசி பலன்கள் இப்போது பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அஞ்சில் வந்து செவ்வாய் இருக்கார். அவர் தான் ஏழாவது மாதியும் பன்னெண்டாம் மாதியும் அவராக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிலபுலன்களினுடைய வாங்கிறதுக்கான முடிவுகள் எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பசங்க நிலங்களை வாங்கிறதுக்கு, வீடுகளை வாங்கிறதுக்கு பிரயத்தனம் செய்வீங்க. ஃபாரினில் போய் வாங்கிறதுக்கான ஒரு பிரயத்தனங்கள் செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன கொஞ்சம் வெளியில் போய் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் வந்து அசஸ் பண்ணி எங்கே வந்து பார்க்கணும், எப்படி வாங்கணுன்றதை நீங்கள் வந்து அசஸ் பண்ணுங்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய செவ்வாய்க்கு அதிக செவ்வாய் ஏழு ஏழாம் மாதி வந்து அஞ்சில் இருக்கிறதுனால சில பல பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா பன்னெண்டாம் மாதின்றதுனால இந்த ஃபாரின் அதை மாதிரி இதனால வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல்னால வந்து பார்த்தீங்கன்னா சில பல பிரச்சனைகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானமானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக வந்து சேவை இண்டஸ்ட்ரியில், என்ஜிஓ இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல சேஞ்சஸ் கிடைக்குங்க. நிறைய வாய்ப்புகள், நிறைய ஆர்டர்ஸ் வர்றதுக்கு, நிறைய வந்து ப்ராஜெக்ட்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சக்ஸஸ் ஆகிறதுக்கான இந்த மாதத்தில் வந்து வெற்றி பெறைய கண்டிப்பாக வாய்ப்புகள் கிடைக்குங்க உங்களுக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. விவசாயிங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கவர்மெண்ட்லேருந்து எதிர்பார்க்குற ஸ்கீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அரசு வேலைகளில் வ யாரெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாமே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மேலும் வந்து உங்களுடைய பசங்களுடைய வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த மாதம் கண்டிப்பாக தெரியுங்க. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து இரும்போது அந்த விளையாட்டுத்தனமானது, விளையாட்டில் இருக்கிற யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்களுடைய குணங்கள்லாம் நல்லா மாறும். அந்த குழந்தைங்களுக்கு நல்ல தைரியம் ஏற்படும். யாருக்கெல்லாம் வந்து கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்களோ அந்த கல்யாண பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய அனுகிரகம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது உங்களுக்கு. மேலும் வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் உட்காந்து புத ஆதித்ய யோகத்தில் உட்காந்துருக்காரு. உங்களுக்கான தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து பெரியவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னா நான் ஐந்தாம் மாதி நாளில் உட்காந்துருக்கிறதுனால தாயாரினுடைய கடாட்சம், மகாவிஷ்ணுனுடைய கடாட்சம் உங்களுடைய குடும்பத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் வந்து நல்ல புத்திசாலித்தனத்தை ஏற்படுங்க. நல்ல ஒரு ஒரு ப பசங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனம் கண்டிப்பாக இந்த மாதங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணலாமா, அதை படிக்கலாமா, இதை படிக்கலாமான்ட்டு சொல்லி ஆர்வமாக வந்து கேட்பாங்க. மேலும் வந்து அவங்களே வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்கோ அதை மாதிரி கல்விகள்லாம் வந்து நம்மக்கிட்ட காமிப்பாங்க. புது புதுசான ஒரு அறிவுபூர்வமான ஒரு இதில் வந்து ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் வந்து சயின்டிஸ்டாக இருக்காங்களோ அவங்களாம் புதிய இன்வென் இன்வென்ஷன் கண்டுபிடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. பசங்க வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் பசங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. எல்லாம் ஜாலியாக இருக்கிறதுக்கான என்னதான் ஒரு இது இருக்கும், டூர் பேக்காக இருக்கட்டும், மேபி வந்து காராக இருக்கட்டும், ஏதாவது ஒரு என்ன இது இது இருக்கும், அந்த கம்ஃபர்டபுள் ஜேர்னி கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல காலங்களாக அமையுது உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தினுடைய வழிபாடு நீங்கள் ஃபேமிலியோட செல்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் யாரெல்லாம் வந்து எழுத்து இண்டஸ்ட்ரியிலையும் இந்த யாரெல்லாம் வந்து இந்த பேச்செல்லாம் பேசுகிறாங்க, இந்த மேடை பேச்செல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து தனியாக தெரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாட்டி கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் வந்து பெரியவங்களுடைய அனுகிரகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ம மேலும் வந்து இந்த குருவனுடைய அனுகிரகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரெண்டுல உட்காந்துருக்கார். அவரே அஷ்டமாதிபதி பதினோராம் அதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள், மிக்சடு பலன்களாக கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் அந்த அளவுக்கு எடுக்க மாட்டார், பட் நல்ல சாதகமான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு ரெண்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு மேலும் வந்து சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுறதுனால நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயதாம்பலம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக, கல்யாண பேச்சுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளுடைய வியாபாரம், உங்களுக்கான வியாபாரம் நல்ல சிறந்து விளங்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்தோஷம் நிலவும். உடல்நிலை கொஞ்சம் இது அப்படி இப்படின்னு தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும், ஏன்னா குரு அஷ்டமாதிபதியா இருக்கிறதுனால உடல்ல வந்து சில தடுமாற்றங்கள் ஏற்படும். ஆனா வந்து லாபஸ்தானாதிபதி குருவா இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பெருசா வந்து உங்களுக்கு எதுவும் பாதிப்புகள் ஏற்படாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயும் சப்போர்ட் பண்றதுனால உங்களுக்கு வந்து பெரிய லெவல்ல ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காது. பட் சிலருக்கு வந்து கால்களில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சிலர் செவ்வாய் யாருக்கெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தங்கள் ஏற்படுறதுக்கான pressure, I mean telling about the pressure pressure ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதியும் ஆறாம் அதியும் மூணுல உட்காந்துருக்காருங்க. இளைய சகோதரம் சகோதரினால கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். அவங்களுக்கும் நல்ல லாபத்தை தருங்க. உங்களுக்கு என்ன எதுவாக இருந்தாலும் பேசி வந்து சுமூகமாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டினுடைய பயணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த குரு பகவானானவர் உங்களுக்கு இந்த மாதம் தரப்போறார். பெரியவர்களுடைய ஆசி, ஏன்னா வந்து பதினோராம் ஆதி குரு பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துருக்கார். மேலும் வந்து இதில் ராகு வந்து பத்தில் உட்காந்துருக்கிறதுனால பெரியவங்களுடைய கடாட்சம், நல்ல ஞானிகளினுடைய கடாட்சம் இந்த மாதம் வந்து அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வழி நடத்துவார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கே வந்து கூட்டுட்டு போகணுமோ எந்த ஒரு என்லைட்மெண்ட்டுக்கான ஒரு வழியும் அவரே காட்டுவாருங்க இந்த மாதம். மேலும் வந்து சுக்கிரனானவர் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிதி நிலைமையினுடைய இன்னும் முன்னேற்றம் கொஞ்சம் நல்லதை கொடுப்பார். கண்டிப்பாக அது கவலைப்பட வேண்டாம். மேலும் கடல் பயணம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாங்குறதுக்கு பிரயத்தனம் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து தூர தேசத்தில் யாராவது யாருக்கும் தெரியாமல் வீடு வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணுவீங்க. யாரும் தெரியாமல் வந்து கிரவுண்டு வாங்கணும்னு சொல்லி அதற்கான பிளான்கள்லாம் பண்ணுவீங்க. மேலும் வந்து கல்யாண யோகத்தையும் தரக்கூடியதுனால அந்த டிஸ்கஷனும் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் சுக்கிரன் இந்த வாட்டி கொடுப்பார். மேலும் வந்து அவரே வந்து வாக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நல்லா அழகாக நீங்கள் உங்களுக்கு அழகாக பேசுறதுக்கான ஒரு திறமையும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து வேறுபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து சுமூகமான பலன்களை தரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. மே மேலும் வந்து இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டை வந்து பார்க்கறதுனால ரெண்டாவது வீட்டை, அதாவது உங்களுடைய ராசிநாதன் ராசியினுடைய இதை பார்க்கறதுனால மூணாவது வீடு சனியினுடைய மூணாவது பார்வை உங்கள் மேலே படுறதுனால கண்டிப்பாக இந்த வாட்டி உங்களுக்கு வீடுகள் அமையறதுக்கான பிரயத்தனம் பண்ணிங்கன்னா கிடைக்குங்க. பிரயத்தனம் பண்ணாமல் ஒன்றும் பண்ண முடியாது. பிரயத்தனம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில சவால்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் உட்காந்துருக்கிறதுனால சில மன அழுத்தங்கள் ஏற்படும், ப்ரெஷர், இன்டைரக்ட் ப்ரெஷர்ஸ் ஏற்படும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் சிலது ஏற்பட்டாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக அமையும். உங்களுக்கு விஷயங்கள் வந்து அதாவது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா என்னடா இப்படி நடக்கிறதே அப்படின்னு யோசிப்பீங்க. பட் அதெல்லாம் யோசிக்க வேண்டாம். சனி பகவான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல சக்ஸஸ் பாயிண்டாக கொடுக்க போறார். உங்களுக்கு யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையில வந்து வே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. குருவானவர் உங்களுக்கு வந்து நல்ல ப்ரமோஷன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெம்பரரி ப்ரமோஷன்ஸ் வரும். டெம்பரரி டூர் பிளான்ஸ் உங்களுக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ குழந்தைகள்லாம் இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு வந்து நம்ம எப்படி அப்லிஃப்ட் பண்ணுறோமோ நம்மளுடைய குழந்தைகளை நம்ம எப்படி அப்லிஃப்ட் பண்ணணும் நம்ம தான் வந்து பிளான் பண்ணணும். மேலும் நம்மளுடைய வியாபாரம் பார்த்தீங்கன்னா அதாவது நமக்கு அந்த ரிஷபராசிக்கான வியாபாரங்கள் நல்லா அமையக்கூடிய யோகமாக இருக்குது. ஏன்னா வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் உட்காந்துருக்கிறதுனால அவரே பத்தாம் மாதியாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக அமையக்கூடியது. மேலும் வந்து இந்த கிருத்திகை ரா கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகுனுடைய பார்வை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுல வந்து ஆரம்பிக்குங்க. இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு வியாபாரம் பார்க்குறதா இருந்தாலும் கல்யாணம் பார்க்குறதா இருந்தாலும் கொஞ்சம் அதை ஜாதகத்தை வந்து அனலைஸ் பண்ணிட்டு கல்யாணத்துக்கும் மற்றும் வியாபாரங்கள் பார்க்குறதா இருந்தாலும் கொஞ்சம் அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்து இது பண்ணுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினஞ்சுலேருந்து பதினாறு வயசுக்கு பக்க அப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய பார்வை வருது. இந்த காலகட்டங்களில் அவங்களுடைய ஜாதகத்தில் எப்படி ராகு இருக்காரோ அதற்கு தகுந்தாற் போல அவங்களுடைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் மிருகசேஷ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்துலேருந்து அந்த அஞ்சாவது வயசு ஆறாவது வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகுனுடைய பார்வை வர்றதுனால கொஞ்சம் வந்து உடம்புகள்லாம் படுத்துறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதனால அவங்க இதனால என்ன ஆகும்னா அவங்களுடைய தந்தைக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள், ஏன்னா பசங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா நம்ம சேஃபாக ஒர்க் பண்ணணுன்றதை நம்ம யோசிக்கணும். எப்போதுமே இந்த வேலை பார்க்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாப்ல இருக்கிறவங்கெல்லாம் என்ன யோசிப்பாங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு சாமி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேலையில் பிரச்சனையாக இருக்குது சாமி, எனக்கு வந்து வந்து வேலையிலேருந்து தூக்குற மாதிரி இருக்காங்க அப்படின்லாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நான் என்ன என்னுடைய சஜஷன் ஒரு ஒன்றே ஒன்று தாங்க. எப்போதுமே நம்மளுடைய ஆட்டிடியூட் it's very இம்பார்ட்டண்ட்டுங்க. ஆக்சுவலாக ரெண்டு வந்து ரெண்டு மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம் எப்போதுமே. ஆக்சுவலாக growth mind as well as வந்து ஃபிக்ஸட் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மைண்ட் செட் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டர்பனர்னுடைய தாட் ப்ராசஸ் இருக்கோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வேலையில் ரொம்ப சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. அந்த இன்வால்மெண்ட் வித் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஓனர்ஷிப் எடுத்து பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களுடைய ஜாப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ் வந்து ஆல்வேஸ் ஹாப்பி வித், ஏன்னா அவங்களுடைய ஒர்க்லோடு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்க ஜாலியாக இருந்துருவாங்க. ஸோ உங்களுக்கு டார்கெட் ஓரியன்டாக நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து தனியாக தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா தனியாக தெரியும், நீங்கள் தான் டிக்டேட் பண்ணுவீங்க. ஆக்சுவலாக எப்போ வந்து பாஸ்னுடைய லோட் நீங்கள் எடுக்கிறீங்களோ always you are separated with other people. ஆக்சுவலாக அப்போ தான் நீங்கள் வந்து ஹைலைட்டே ஆவீங்க. ஆக்சுவலாக இனோவேஷனுடைய திங்கிங் எப்போவுமே வந்து புதுசு புதுசாக யோசிக்கணும். இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறாங்க பண்ணலதெல்லாம் வேறு விஷயங்க. Always we have to list out our innovative thoughts எப்போதுமேங்க. இதெல்லாம் வந்து பார்த்து இதெல்லாம் வந்து க்ரோத் லெவலுக்கான ஒரு ஒரு வேல்யூ ஆடட் பாயிண்ட்ஸ் தான். யாரெல்லாம் ஜாப்ல இருக்கீங்களோ இதை மாதிரியான பாயிண்ட்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணியிருப்பீங்க. லேட்டஸ்ட் வெர்ஷன் ஆஃப் டெக்னாலஜிஸ் எதெல்லாம் இருக்கோ நீங்கள் kindly adapt yourself sir. இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. விவசாயிகளுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, சிறு குறு தொழிலாளர்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மழையினுடைய தாக்கங்களும் இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க, நல்லதுங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தாலும் ஃபர்தராக ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும்னாலும் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.